அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம செஞ்சேரிமலை ஏரியாவில் 1 ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. இந்த ஃபென்சிங் போட்டுருக்கிற லேண்டு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது செஞ்சேரிமலை பக்கத்தில் வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு சூப்பரான லேண்டுங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, செஞ்சேரிமலை ஏரியாவில் இருந்தால் சின்ன பட்ஜெட்டை சொல்ல சொல்லி. கண்டிப்பாக இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. இது வந்து ஒரு வில்லேஜ். செஞ்சேரிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வந்து ஒரு சின்ன வில்லேஜுங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரி இந்த லேண்ட் இருக்குங்க. இந்த லேண்டு வந்து எம்டி பூமிங்க. நல்லா ஃபென்சிங் வசதியோட விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு சூப்பரான லேண்டு. இந்த லேண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் வந்து ரொம்ப பக்கா. வில்லேஜ் ஒட்டு மாதிரிக்கே வச்சுக்கோங்களேன். பக்கத்தை விட வில்லேஜ் ஒட்டியே இருக்குது லேண்டு. ஃபென்சிங் டாட்டா வலை போட்டு, டைமண்ட் வலை போட்டு போட்டுருக்காங்க. நல்ல செம்மண் பூமிங்க. சுற்றிலும் வந்து வீடுங்க, தோப்பு எல்லாமே இருக்குங்க. பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் சொல்கிறாங்க. நல்ல ஒரு சூப்பரான இடமுங்க. இந்த ஏரியாவில் இந்த மாதிரி சின்ன பட்ஜெட்டில் இடம் வந்து ஒரு சில இடம் மட்டும்தான் விற்பனைக்கே வருங்க. ஐடியா இருந்தால் இதை கண்டிப்பாக வாங்குங்க, தப்பு வராதுங்க. நல்ல பூமி. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் வெஸ்ட்டு லென்த் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு கோழி பண்ணை ஓடுறதுக்கு கூட சூட்டபிள் ஆகுங்க. நல்ல பூமி, அருமையான பூமிங்க. இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ங்க. தாலுக்கா பார்த்தீங்கன்னா சூலூர் தாலுக்காவுக்கு வருங்க. இதோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 53 லட்சம் சொல்கிறாங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் பூமியே கிடையாதுங்க. வாய்ப்பு இருந்தால் இதை பயன்படுத்திக்கங்க. இந்த ஃபென்சிங் போடுற காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபா வருங்க. கிணத்துக்கடவு கல் போட்டு நீட்டாக ஜம்முன்னு போட்டு வச்சுக்கிறாங்க பாருங்க. நம்ம லேண்டு பக்கத்துலேயே வீடுகள்லாம் இருக்குங்க. நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, இங்கேயே வீடு கட்டி தங்குற மாதிரி இருந்தால் இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வாங்கலாமுங்க. பக்கத்தில் நிறையா வீடு இருக்குதுங்க. தோப்பு, வில்லேஜ் ஒட்டியே இருக்குதுங்க. எல்லா கடை வசதி எல்லாமே இருக்குதுங்க. சூப்பர் பூமிங்க. ஒரே மட்டமான பூமி. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. பாருங்க, அங்கே ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. இந்த கேட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி வச்சுருக்கிறாங்க. எந்த இடத்துல இருக்கணுமோ அங்கே அதுக்கு தகுந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. இது வந்து ஒரே ஒரு கையெழுத்துங்க. டாக்குமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.